வணக்கம் மக்களே, இது ஒரு ட்ராவல் விலாக் தான். எங்கே போகிறோன்னா அறுபடை இரண்டாம் வீடு திருச்செந்தூர் முருக பகவானை தரிசிக்க தான் போயிட்டு இருந்தோம். உள்ளே என்ட்ரியும் ஆயாச்சு. போகிற வழியிலே வந்து நம்ம தேர் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அதையும் லைட்டாக கொஞ்சம் கவர் பண்ணிவிட்டு அப்படியே நேராக உள்ளே என்ட்ரி ஆயாச்சு. முருகன் முருகர் பகவான் பிடிச்சவங்க எல்லாருமே கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு திருச்செந்தூர் போக ரொம்ப பிடிக்குங்க. மாதத்துக்கு ஒரு தடவையாவது நான் திருச்செந்தூர் போயிடுவேன். ஏன்னா நான் தூத்துக்குடியில் இருக்கிறதுனால எனக்கு அப்பப்போ பார்க்கணுன்னு தோணிடும். ஆனால் முருகர் நினச்சா தான் நம்மளை பார்க்க முடியுங்கிறத கண்டிப்பாக நம்மளோட அது உண்மைதாங்க. நான் நிறைய பேர் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். நான் நினைக்கிற நேரம் போக முடியாது, அவர் நினச்சா தான் நான் போய் அவரை பார்க்க முடியும். நம்ம கோயிலுக்குள்ளே போனோடனே ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் கிஃப்டாக கிடச்சிச்சு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம். திருச்செந்தூரே வேறு லெவலாக மாற்றிட்டாங்கங்க. தங்குறதுக்கு இடவசதி நிறைய இருந்துச்சு. உள் அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிட்டு முருகருக்கு வந்து அரளிப்பூ மாலை வந்து ரொம்ப இஷ்டம். அதனால் நாங்கள் அரளிப்பூ மாலை வாங்கிட்டு அப்படியே உள்ளே ரெண்டு மணி நேரம் நின்னாங்க. உண்மையிலே சொல்கிறேன், ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ரெண்டு மணி நேரம் நின்று நல்லா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து கருணைக்கடலே கந்தோ அப்படிங்கிற இடத்துலையே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டு அங்கேயும் எடுத்தாச்சு. அப்படியே சுற்றி கடலை வந்து வீடியோ எடுக்க சொன்னேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மனசு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. முருக முருக பகவானை பார்க்கும்போது எனக்கு கண்ணிலேருந்து கண்ணீரே வந்துருச்சு. நிறைய சொல்லிகிட்டே போகலாம் அவரோட பெருமைகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் நம்ம நல்லா தரிசனம் முடிச்சுட்டு கோயில் முன்னாடி நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போகும்போது நம்ம மயில் பார்த்தோங்க. அந்த முருக பகவானே எனக்கு அந்த ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் முருக பகவானோட அருள் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்து ஒரு சூப்பரான ட்ராவல் விலாகில் பார்க்கலாம். பாய்.